கேக் நல்லா இருக்கு. இன்னைக்கு விட்டு விளாசிர வண்டிதான். பிரியா வரங்குழி நம்மளே தின்னு முடிச்சிடலாம். பிரியா பிரியா கூப்பிட்டோம்னே வாராளான்னு பாரு, ஆத்தி அழைச்சுக்கிட்டு வர.
என்னங்கத்த
இந்தா கேக்க சாப்பிட்டேன், போய் மிச்சம் இருக்கு எடுத்துட்டு வா சாப்பிட.
நாலு பேத்துக்கு வாங்கிட்டு வந்த கேக்க நீங்க ஒத்தாளா உட்காந்து தின்றுருக்கீங்க.
ஆமா, நாலு பேத்துக்கு இதுல நாற்பது கேக்கு இருந்துச்சாக்கு, இருந்தது நாலே கேக்கு. போ போய் மிச்சம் எடுத்துட்டு வா.
ஆமா, எப்பதான் வாய் ஓயும்.
ஆமா, எப்ப பாரு நம்மளை வந்து ஏதாச்சும் கேக்குறது தான், கேள்வி கேக்குறது. திங்க கூட விட மாட்டாளுங்க இந்த வீட்டுல. இவ்வளவு நேரம் தான் ஆகுது.
இந்தாங்க, உங்களுக்கு தான் தட்டுல கொட்டிட்டு வந்தா பிடிக்காதுல்ல, கவரோட மேய்ங்க.
ஆஹ் அது ஒரு பாக்கெட் மிச்சம் இருந்துச்சு, காணா எங்க போச்சு?
இந்த வீட்டுல நீங்க மட்டும்தான் வாய் வச்சுக்கிட்டு இல்ல, எல்லாருக்குமே வாய் இருக்கு, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
அய்யோ இவ்வளவுதான் இருக்கு, இது எனக்கு பத்தாதே. சரி முடிஞ்ச அளவுக்கு இதை சாப்பிடுவோம், அதுக்கப்புறமா இன்னும் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம். ம்
மாடுக்கு கழனி தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன், அதை குடிக்கிறீங்களா?
அது எதுக்கு எனக்கு இன்னும் வீட்டுல நிறைய ஜெராக்ஸ் இருக்கு. ம் நல்லா இருக்கு. இவ வேற பாத்துக்கிட்டு இருக்கா பச்சை புள்ள. இந்தா முட்டு விடு சாப்பிடு. ஆ ஆமா, அப்பா இதே பத்தாது. ம் ஐயோ இதுவும் பத்தலையே.
எங்கிட்டு இருந்தா பிடிச்சாங்க.
பிரியா
என்ன?
பிரியா அந்த பிஸ்கட் இருந்துச்சுல
ஆமா, உங்கள்கிட்ட மிச்சர் கவரோட குடுத்துட்டு போனேனே, எங்க?
சாப்பிட்டேன்?
எப்படி கவரோடையுமா?
கவரை சாப்பிடல, கவரை அப்பதான் அங்கிட்டு தூக்கி போட்டு வந்துட்டேன்.
ஆ உம்
பிஸ்கட் எடுத்துட்டு வரையா நாலஞ்சு?
எடுத்துட்டு வாரேன்.
ஆஹ் என்னமோ இவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த மாதிரி எடுத்துட்டு வரேன் விட்டு போடுறா.
இந்தாங்க, இதையும் தின்னுட்டு நல்லா சென்ன பண்ணி மாதிரி உட்காந்துருங்க.
உம் பிஸ்கட்டு இதையும் போட்டு தள்ளிடுவான்.
வீட்டுல ஒரு வேலையும் பாக்குறது இல்ல, ஆனா தின்றதுக்கு மட்டும் சொல்ல.
ஏண்டி இத பிக்கவே முடியல?
ஆ நான் தின்ன நல்லா தெரியுதுல, பிச்சுக்கோங்க நீங்களே.
இந்தா போய் பிச்சு எடுத்துட்டு வா. என்னடி பிக்கிற? என்ன
எனக்கும் பிக்க தெரியல.
வேணும்னே செய்வேன், நான் தின்னுப்புடுவேன்னு. கொண்டா நான் நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு தெரியும் இதை வச்சு நீ சாப்பிடலான்னு. நான் என் வீட்டுக்கார் வரட்டும், பிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். போ போ போய் சோத்த குழம்பாக்கு.
ஆ வீட்டுக்காரவாச்சும் விட்டு அவரையும் சேர்த்து சாப்பிட்டு கூடாது மாமியாரு.
போய் சோறாக்கி ஒரு சாம்பார் வச்சு ஒரு ரசத்தை வச்சு நாலு காய பொறி, அப்பதான் என் வகுத்துக்கு திருப்தியா சாப்பிட முடியும்.
ஆமா, நேத்து போய் மார்க்கெட்ல நாலு காய் வாங்கிட்டு வந்தது மாதிரிதான்.
இங்க பாரு, நீ அதை செஞ்சு கொடுத்தா நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புவேன், இல்லைன்னா இங்கேயே இருந்து உன் கழுத்தை அறுப்பேன். போ.
ம் சரி, நான் செஞ்சு தரேன் மாமியார்.